பிஜேபி எப்படி கலவரத்தை தூண்டுகிறது என்று பார்ப்போமா? இப்படித்தான் கலவரத்தை தூண்டுகிறது நாட்டில். வாருங்கள் பார்ப்போம்.
వాటి గురించి ప్రశ్నించే ప్రయత్నం చేస్తే మీకు 10 మంది వచ్చి అడ్డుకున్న భయపడే పార్టీ భారతీయ ఒక్కనైనా బండి సంజయ్ ఒక్క
அன்பான தமிழ் சொந்தங்களே வணக்கம். இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற வரிகளுடன் திருத்தி எழுதாமல் தீர்ப்பும் மாறாது, திருப்பி அடிக்காமல் தீர்வும் கிடைக்காது. பார்த்தீங்களா, பிஜேபி இப்படித்தான் கலவரத்தை தூண்டுகிறது. ஏன்னா அவர்கள் அவர்கள் வீட்டிலே வெடிகுண்டு வீசுவார்கள், அவர்கள் அவர்கள் வீட்டினுள்ளே பெட்ரோல் குண்டு வீசுவார்கள், சிலிண்டரை வெடிக்க வைப்பார்கள், அனைத்தையுமே அவர்களே செய்துவிட்டு பின்பு பத்திரிகையாளர் செய்தி சந்திப்பு நடத்தி எங்களுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கிறாங்க, எங்கள் வீட்டு மேலே வந்து வெடிகுண்டு வீசப்பட்டது, காவல்துறை என்ன பண்ணுது, தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுகின்ற அரசு மீது பழிய போடுவாங்க. காலம் காலமாக பிஜேபி இந்தியாவில் அரசு ஏற்றதிலிருந்து இப்படித்தான் இந்தியாவில் கலவரங்கள் தூண்டப்படுகிறது, கலவரங்களை தூண்டப்படுகிறார்கள். இவர்களே அனைத்தையும் செய்துவிட்டு பின்பு எதிர்கட்சி மீது பழியை போடுவது, காவல்துறை மீது பழியை போடுவது, ஆளும் கட்சி மீது பழியை போடுவது, இது போன்ற லீலைகள் எல்லாம் பிஜேபி செய்கிறது. ஏன்னா நம்ம கண்கூடாக பார்க்குறோம். அதில் ஒருவன் கேமராவை பார்த்துக்கிட்டே கல் எடுத்து வீசுகிறான், திரும்பவும் கல் எடுத்து வீசுகிறான். ஒரு ஆள் வந்து தடுக்கிறான், தடுத்த பிறகும் பின்பும் கல் எடுத்து வீசுகிறான். அப்புறம் அங்கே இருக்கிறவனுக்கு எப்படி இவன் தான் கல் எடுத்து வீசுனான்னு எப்படி தெரியும்? யாரோ ஒருவன் நமக்கு கட்சிக்கு எதிராக கல் எடுத்து வீசிவிட்டான் என்று அனைத்து தொண்டர்களும், பிஜேபி கட்சியின் தொண்டர்களும் பொங்கி எழுந்து பொதுமக்களை அடித்து நொறுக்குவார்கள், கடையை அடித்து நொறுக்குவார்கள். இது போன்ற அசம்பாவிதங்கள் சாதாரணமாக நடைபெறும். ஏன்னா ஒரு கூட்டத்தில் கல் எறியப்பட்டால் என்ன பண்ணுவாங்க? ஒரு தேன் கூண்டில் கல் எறியப்பட்டால் என்ன பண்ணுவாங்க? தேனீக்கள் வந்து கடிக்கத்தான்.